பாகிஸ்தானின் ரகசிய அணு ஆயுதம் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலா? அமெரிக்காவை தாக்கும் திறன் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணுசக்தி ஏவுகணையை pakistan ரகசியமாக உருவாக்கி வருவதாக அமெரிக்க உளவுத்துறை அதிர்ச்சி தகவலும் வெளியிட்டுள்ளது. இந்த ஏவுகணை பாகிஸ்தானை அணுசக்தி எதிரியாக கருத வழிவகுக்கும். அமெரிக்காவை தாக்கும் திறன் கொண்ட கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணுசக்தி ஏவுகணையை ஐசிபிஎம் pakistan ரகசிய உருவாக்கி வருவதாக வாஷிங்டனில் உள்ள உளவுத்துறை முகமைகள் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளன. ஃபாரின் அஃபேர்ஸ் இதழில் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்கு பிறகு pakistan சீனாவுடன் இணைந்து தனது அணு ஆயுத பலத்தை மேம்படுத்த முயற்சிப்பதாக கூறப்படும் நிலையில் இந்த அறிக்கை முக்கியத்துவம் பெறுகிறது. pakistan இந்த ஏவுகணையை பெற்றால் அமெரிக்கா அந்த நாட்டை ஒரு அணுசக்தி எதிரியாக கருதும் என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறுவதாக அந்த அறிக்கை தெரிவிக்கிறது. அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் எந்த ஒரு நாடும் அமெரிக்காவுக்கு அச்சுறுத்தலாக கருதப்படுவதாகவும் அறிக்கை கூறுகிறது. தற்பொழுது ரஷ்யா, சீனா மற்றும் வடகொரியா ஆகியவை அமெரிக்காவுக்கு எதிரியான நாடுகளாக கருதப்படுகின்றன. pakistan ஐசிபிஎம் அணுசக்தி ஏவுகணையை பெற்றால் வாஷிங்டனுக்கு அந்த நாட்டை ஒரு அணுசக்தி எதிரியாக நடத்துவதை தவிர வேறு வழியில்லை. அமெரிக்காவை குறிவைக்கக்கூடிய ஐசிபிஎம் ஏவுகணைகளை கொண்ட எந்த நாடும் நட்பு நாடாக கருதப்படுவதில்லை என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாக அந்த அறிக்கை மேற்கோள் காட்டுகிறது. மேலும் pakistan தனது அணுசக்தி திட்டம் இந்தியாவை தடுப்பதற்காகவே என்று எப்போதும் கூறி வருகிறது. அதன் கொள்கை குறுகிய மற்றும் நடுத்தர தூர ஏவுகணைகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்தி வந்தது. அணு மற்றும் வழக்கமான ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய கண்டமிட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகள் ஐசிபிஎம்எஸ் ஐயாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்தில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டவை. தற்போது பாகிஸ்தானிடம் ஐசிபிஎம்கள் இல்லை. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் pakistan மேற்பரப்பில் இருந்து மேற்பரப்பிற்கு பாயும் நடுத்தர தூர ஏவுகணையான ஷாஹின் த்ரீ ஐ சோதித்தது. இது இரண்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. இதன் மூலம் பல இந்திய நகரங்கள் அதன் வரம்பிற்குள் கொண்டு வரப்பட்டன. ஒரு கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை உருவாக்குவதன் மூலம் pakistan ஒரு தடுப்பு தாக்குதலின் போது அமெரிக்கா தனது அணு ஆயுதங்களை அழிப்பதை தடுக்கவும், இரு அண்டை நாடுகளும் மீண்டும் மோதினால் இந்தியாவின் சார்பாக அமெரிக்கா தலையிடுவதை தடுக்கவும் முயற்சிக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த விவகாரம் அமெரிக்காவில் கவலையுடன் பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு பாகிஸ்தானின் நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டம் தொடர்பான புதிய தடைகளை வாஷிங்டன் விதித்தது. ஏவுகணை திட்டத்தை மேற்பார்வையிடும் அரசுக்கு சொந்தமான பாதுகாப்பு அமைப்பான நேஷனல் டெவலப்மெண்ட் காம்ப்ளெக்ஸ் மற்றும் மூன்று நிறுவனங்கள் மீது இந்த தடைகள் விதிக்கப்பட்டன.
இந்த நிறுவனங்களுக்கு சொந்தமான எந்த ஒரு அமெரிக்கா சொத்துக்களையும் முடக்கியது மற்றும் அமெரிக்கா நிறுவனங்கள் அவர்களுடன் வணிகம் செய்வதை தடை செய்தது. இந்த நடவடிக்கையை pakistan பாகுபாடு கொண்டது என்று அழைத்தாலும் இஸ்லாமாபாத் தனது நீண்ட தூர பாலிஸ்டிக் ஏவுகணை திட்டத்திற்கான கூறுகளை பெற முயன்றது என்று அமெரிக்கா வெளியுறவுத்துறை அறிக்கையின் அடிப்படையில் அமெரிக்காவின் நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் சுமார் நூத்தி எழுபது அணு ஆயுதங்கள் வைத்திருக்கும் pakistan அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தத்தில் என் பி டியில் கையெழுத்திடாத நாடாகும். இந்த ஒப்பந்தம் அணு ஆயுதங்கள் பரவுவதை தடுப்பதையும் அணுசக்தியின் அமைதியான பயன்பாடுகளை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. சமீபத்திய உலக அச்சுறுத்தல் மதிப்பீடு அறிக்கையில் இந்தியாவின் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில் கலக்கமடைந்த pakistan சீனாவிடமிருந்து பேரழிவு ஆயுதங்களை உருவாக்குவதற்கான பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை பெற்று வருவதாக அமெரிக்கா கூறியுள்ளது. கடந்த மாதம் நடந்த மோதல்களின் போது இந்தியா ஒன்பது பயங்கரவாத முகாம்களை அழித்ததுடன் பாகிஸ்தானுக்குள் ஆழமாக பதினோரு முக்கிய விமான தளங்களையும் குறிவைத்தது. pakistan இந்தியாவின் மீது ஃபாத்தே டூ என்ற ஹைபர்சோனிக் பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியதாக தகவல்கள் வெளியாகின. இருப்பினும் இந்த ஏவுகணை இந்தியாவின் வலுவான வான் பாதுகாப்பு அமைப்புகளில் இடமறிக்கப்பட்டது. அதன் பிறகு பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்பட பல அமைச்சர்கள் சர்வதேச அணுசக்தி முகமையை ஐ ஏ இ ஏ பாகிஸ்தானின் அணு ஆயுதங்களை கண்காணிக்க வலியுறுத்தியுள்ளனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.